இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கொடுக்கல் வாங்கல்களுக்கான சமன்பாட்டை கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு முதலாவது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது வந்து உரிமை எப்படி கண்டுபிடிக்கிறேன். உரிமை அல்லது தேறிய சொத்துன்னு சொல்லலாம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால், மொத்த சொத்திலிருந்து மொத்த பொறுப்பை கழிச்சு வாரது வந்து உரிமை அல்லது தேறிய சொத்தாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்கள் இருக்குது. இதை வச்சுக்கொண்டு நம்ம சமன்பாடை கண்டுபிடிக்க போகிறோம். முதலாவது வந்து தந்திருக்காங்க, தொழில் முயற்சியின் உரிமையாளரினால் ரூபா 1,00,000 காசு மூலதனமாக இடப்பட்டது. அதாவது உரிமையாளரால் 1,00,000 மூலதனம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுக்கு நம்ம சமன்பாடு போடுவோம். அதாவது அடிப்படை சமன்பாடு வந்து சொத்து சமன் உரிமை. சொத்து வந்து உரிமைக்கு சமனாக இருக்கும். அப்படியேண்டா இப்போ அவர் 1,00,000 மூலதனம் கொண்டு வந்தாருண்டா நிறுவனத்துக்குள்ள காசு 1,00,000 வரும். அப்போ ப்ளஸ் 1,00,000 சமன் அவர் கொண்டு வாரதால அவரோட உரிமை 1,00,000 கூடும். அப்போ ப்ளஸ் 1,00,000. அப்போ இது ரெண்டும் சமப்படும். அடுத்த கொடுக்கல் வாங்கல், நிறுவனத்தின் பற்றாக்குறையான நிதியினை ஈடு செய்வதற்காக ரூபா 50,000 வங்கி கடன் பெறப்பட்டது. இங்கே வங்கி கடன் வந்திருக்கிறதால நமக்கு பொறுப்பு என்ற ஒன்று கூடும். அப்போ உரிமை ப்ளஸ் பொறுப்பு சமன் சொத்து. அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், நிறுவனத்தின் பற்றாக்குறையான நிதியினை ஈடு செய்வதற்காக ரூபாய் 50,000 வங்கி கடன் பெறப்பட்டது. இங்கே வந்து வங்கி கடன் பெறுறதால வந்து பொறுப்பு 50,000 என்ன செய்யும்? அதிகரிக்கும். பொறுப்பு 50,000 அதிகரிக்கும். அதே போல் நிறுவனத்துக்கு காசு வரும், அதனால் 50,000 அதிகரிக்கும். இப்போ இது ரெண்டும் சமப்படும். இங்கேயும் 50,000, இங்கேயும் 50,000. அப்போ சமன். இப்படி எல்லா சமன்பாடும் கடைசியில் சமப்படணும். சமப்படலைன்னு சொன்னால் கணக்கு பிள்ளைன்ற அர்த்தம். அடுத்தது வந்து மீள் விற்பனைக்காக வழங்குனரிடமிருந்து ரூபாய் 50,000 பொருட்கள் கடனுக்கு கொள்வனவு செய்யப்பட்டது. இங்கே கடன் ஒன்று வந்திருக்கிறதால நம்ம மேலே போட்ட சமன்பாடையே இங்கேயும் போடுவோம். உரிமை ப்ளஸ் பொறுப்பு சமன் சொத்து. இப்போ பார்ப்போம். மீள் விற்பனைக்காக வழங்குனரிடமிருந்து 50,000 பொருட்கள் கடனுக்கு கொள்வனவு செய்யப்பட்டது. வழங்குனரிடமிருந்து நம்ம கடனுக்கு கொள்வனவு செய்கிறதால பொறுப்பு என்ன செய்யும்? 50,000 அதிகரிக்கும். அதே போல் நம்ம கடனுக்கு கொள்வனவு செய்கிற என்னத்தை? பொருட்கள், சரக்கு, அது வந்து சொத்து. அப்போ அது வாரதுனால சொத்துல 50,000 அதிகரிக்கும். இதுவும் சமப்படும். இங்கேயும் 50,000, இங்கேயும் 50,000. அப்போ கணக்கு சரி. அதே போல் 50,000 காசு குறையும். அப்படி பார்க்கக்குள்ள சொத்து கூடி குறையுது, மிச்சம் சமப்படும். அடுத்தது வந்து மீள் விற்பனைக்காக 25,000 காசுக்கு இருப்புக்கள் கொள்வனவு செய்யப்பட்டது. நம்ம முதலாவது சமன்பாடை போடுவோம். உரிமை ப்ளஸ் பொறுப்பு ஈக்குவல் சொத்து. மீள் விற்பனைக்காக என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் 25,000 காசுக்கு இருப்புக்கள் கொள்வனவு செய்யப்பட்டது. அப்போ நம்ம என்ன செஞ்சிருப்போம்? 25,000 காசை கொடுத்திருப்போம். 25,000 காசை கொடுத்தோம்னு சொன்னால் காசு சொத்து. அப்போ சொத்துல 25,000 குறையும். குறைஞ்சி 25,000 ரூபாய்க்கு வந்து இருப்புக்களை வாங்கியிருக்கேன். இருப்பு வந்து சொத்துன்றதால 25,000 சொத்து கூடும், குறைஞ்சி கூடும். அப்படி பார்க்கக்குள்ள கூடி குறைஞ்சுதுன்னு சொன்னால் மிச்சம் ஒன்றும் இல்லை, அப்போ சமன். அடுத்தது வந்து விநியோக தேவைக்காக ரூபா 50,000த்திற்கு மோட்டார் வாகனம் ஒன்று வாங்கப்பட்டது. மோட்டார் வாகனம் வாங்கியிருக்கோம்னு சொன்னால் மோட்டார் வாகனம் வந்து ஒரு சொத்து, அதனால் சொத்து வந்து 50,000 அதிகரிக்கும். அடுத்த கொடுக்கல் வாங்கல். வங்கி கடனின் ஒரு பகுதியை தீர்ப்பதற்கு ரூபாய் 20,000 காசு செலுத்தப்பட்டது. அப்படி என்று சொன்னால் வங்கி கடனை நம்ம 20,000 காசு கொடுத்து இல்லாமல் செஞ்சிருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் வங்கி கடன் 20,000 குறையும். வங்கி கடன் வந்து பொறுப்பில் இருந்து 20,000 குறையும். அதே போல் காசாக போகிறதுனால சொத்திலிருந்து 20,000 குறையும். அப்போ இது சமப்படும். இதே போல் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.